கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பான சகோதரர்கள் சகோதரிகள் யாவருக்கும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த மகிழ்ச்சியான வேளையில வாழ்த்துதலை சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தை நாம் தேவ கிருபையினாலே தொடர்ந்து படித்து வருகிறோம். உண்மையாகவே இந்த வேத வசனங்களை தேவ தயவினால் நாம் ஆராய்ந்து படிக்கும்படி தேவன் நமக்கு பெரிய கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் தியானித்து பார்க்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். கடந்த வாரத்தில் எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 17 வசனம் வரைக்கும் நாம் படித்தோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 18வது வசனத்தை நாம் வாசித்து கற்றுக்கொள்ளும்படியாக நாம் கடந்து செல்வோம். இப்போ இந்த 18வது வசனத்துல முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து இங்கே பேசப்படுகிறது. நாம கவனிக்கலாம் பாருங்க. துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து என்கிற ஒரு வார்த்தையை இந்த வசன பகுதியில் நாம வாசிக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, மதுபானம் குடிப்பதை குறித்த ஒரு பாடத்தை தான் இன்றைக்கு நாம படிக்க போகிறோம். ஏற்கனவே நாம இந்த மதுபானம் வேணுமா வேண்டாமா, இது எப்படிப்பட்ட ஒரு பாவமா இருக்கிறது என்ற ஒரு பாடத்தை இதே யூடியூப்ல நாம போட்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கு நாம இந்த எபேசியர் நிருபத்தில் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை தியானிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆதி முதல் தேவன் மனுஷனை செம்மையானவனாகத்தான் உண்டாக்கினார், உண்டாக்குகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. செம்மையானவனாக, உத்தமனாக, நீதிமானாக ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். ஒருவரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் மனிதன் இந்த பூமியில வாழும் பொழுது நிறைய கெட்ட பழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள், செய்கிறார்கள். அதனாலே தன்னுடைய உடலுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சோம், குடும்பத்துக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சோம், ஒருவேளை அவருடைய பொருளாதார வாழ்க்கையை அது பாதிக்கும், குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையை அது பாதிக்கும், பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இல்லாமல் போகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தெரிந்தும் அல்லது அதை குறித்து கவலைப்படாம தொடர்ந்து தவறான பழக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இன்னைக்கு அநேகர். அதில் குறிப்பாக இந்த 18வது வசனத்தின்படி நாம் கவனிக்கக்கூடிய ஒரு பாடம் என்னன்னா, இந்த மதுபானம் குடிப்பது. மதுபானம் குடிப்பது என்பது கண்டிப்பாக ஒரு அடிக்ஷன் தான்.
கொஞ்சமாக அவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிகமாக அவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஒரு அடிக்ஷன் தான். வெவ்வேறு நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை கொஞ்சமாக எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய ஒரு தவறு ஒன்றும் இல்லை, ஒரு நாட்டினுடைய சீதோஷ் நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பங்கு பெறலாம், இப்படி வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி சாக்கு போக்குகளை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த மதுபானம் என்ற ஒரு காரியத்தை குறித்து தெளிவாக நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த பாடங்களை நீங்கள் முழுசாக கவனிங்க. ஒருவேளை நீங்கள் அந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருந்தால் மனம் திரும்புங்க, கேட்டு புரிஞ்சு மனம் திரும்புங்க. ஒருவேளை நம்மை சார்ந்தவர்கள் அந்த தவறுகளில் இருப்பார்களானா அவங்களுக்கு நீங்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு புத்தி சொல்லுங்க. அதனால் இந்த வார்த்தைகளை தயவு செய்து கவனித்து புரிந்து வாழும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஸோ முதல் கேள்வி இதுதான், மதுபானம் பண்ணுவது தவறா, அது ராங்கா? ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னது போல் அதெல்லாம் தப்பா, யார் உலகத்தில் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இது எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கங்க, தேவனுடைய பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்ல. மதுபானம் பண்ணுவது பாவம்தான். எப்படி சொல்கிறோம்? இப்போ நீங்கள் இந்த 18ஆம் வசனத்திலே பாருங்க, துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல்னா ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை சில பேர் வந்து வசனத்தை புரட்டக்கூடியவர்கள், இல்லை சூழ்நிலைக்கு ஏற்ப வசனத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வெறி தான் கொள்ளக்கூடாது, அளவுக்கு அதிகமாக தான் குடிக்கக்கூடாது, லைட்டாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, எந்த ஒரு பாவமும் ஆரம்பத்தில் சிறிதளவு தான் ஆரம்பிக்கும். ஒரு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை உடையவர் ஒரே நாளில் 100 சிகரெட்லாம் பிடிக்கிறது இல்லை. வாரத்துக்கு ஒரு சிகரெட்டுன்னு ஆரம்பிப்பார், இல்லை மாதத்துக்கு ஒரு சிகரெட்டுன்னு ஆரம்பிப்பார். போக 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 நீங்கள் பார்த்தீங்களான்னா ஒரு நாளைக்கு 10, 20ன்னு அவர் பிடிப்பார். அடிக்ஷன் அப்படின்றது, பாவம் என்பது எடுத்த உடனே அதிக அளவு செய்யறது இல்லை, சிறிதளவு ஆரம்பித்து தான் அது பெரிய அளவில் அந்த பாவத்தில் அவர்கள் அடிமைப்பட்டு விடுகிறார்கள். அப்போது நீங்கள் மதுபானம் அப்படின்னு சொல்லும்போது அது சின்னது பெருசு கம்மி அதிகம்லாம் கிடையாது. மதுபானம் பண்ணுவது என்பதே வெறி கொள்வது தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் குடிக்கிறாருனாலே அவருடைய மைண்டு மாறுதா இல்லையா? நிதானம் இழந்து போகிறாரா இல்லையா? என்ன நடக்குதுன்னு கூட சில பேருக்கு தெரியாம போகுதா இல்லைங்களா? என்ன வார்த்தைகள் பேசுறோன்னு தெரியாம போகுதா இல்லையா? இது பேர் என்னது? வெறி கொள்வது. அப்போ என்ன ரொம்ப அழகா சொல்றாரு, அது ஒரு துன்மார்க்கமானது. அப்போ அது எப்படி பாவம் இல்லைன்னு நாம் சொல்லுவோம்?
மதுபானம் பண்ணுவது என்பது அது துன்மார்க்கமானது. பாருங்க, மாம்சத்தின் கிரியைகளை குறித்து கலாத்தியர் நிருபத்தில் சொல்லும் பொழுது, கலாத்தியர் நிருபம் 5வது அதிகாரத்துக்கு உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்களானால் அதில் 21வது வசனத்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானா, 21வது வசனம் பாருங்க. பொறாமைகள், கொலைகள், வெறிகள் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கே வருதா? வெறிகள் ஆங்கில வேதாகமத்தில் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானா ட்ரங்க்னஸ். ஏன்னா இந்த வெறிகள் என்பது குடிப்பதற்கு சமமாக தான் அங்கே என்ன பண்றாருன்னா சொல்றார், அது தவறுன்னு சொல்றார். சொல்லப்போனால் இந்த மதுபானம் என்று சொல்லக்கூடியது, மதுபானம் பண்ணி வெறி கொள்வது என்பது அது மாம்சத்தின் கிரியைகளில் வரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதை எப்படி நீதிமான்கள் செய்யக்கூடியது நாம் சொல்ல முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு நீதிமான், தேவனுக்கு பிரியமாக வாழக்கூடியவர், புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அவர் மதுபானம் பண்ணக்கூடியவராக இருப்பாரானா அது எப்படி இருக்குன்றதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1 பேதுரு புஸ்தகம் 4வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்களானா, 1 பேதுரு புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திற்கு நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வீர்களானா அதில் 3வது வசனத்தை நீங்கள் பாருங்க. சென்ற வாழ்நாட்காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். எப்போ? முன்னான காலத்துல. அப்போ மதுபானம் பண்ணுவது என்பது உலகத்தானாய் இருக்கும் பொழுது ஒருவர் பண்ணி இருக்கலாம், தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு முன்னாடி ஒருவர் பண்ணி இருக்கலாம், அந்த பாவத்தோடு நிறைய பாவங்களை அவர் அங்கு செய்திருக்கலாம். ஆனால் அவர் கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது அந்த பாவத்தை செய்யக்கூடிய அதிகாரம் அவருக்கு கிடையாது. அந்த பாவத்தை விட்டு அவர் வெளியே வந்திருக்க வேண்டும். கண்டிப்பா நீங்க புரிந்து கொள்ளணும். மதுபானம் செய்வது என்பது பாவம் என்பதை உணர வேண்டும். அது தவறு, அது துன்மார்க்கத்திற்கு ஏதுவான பாவமாய் இருக்கிறது அப்படின்றத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை நீங்க பாவம்னு கருதாத வரைக்கும், இதை தவறுன்னு கருதாத வரைக்கும் அந்த பாவத்திலிருந்து நம்மால என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் குடியினால எவ்வளவோ பாதிப்பு ஏற்படுகிறது, புரிந்து கொள்ளவே மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய சரீரம் பாதிக்கப்படுகிறது, கல்லீரல் பாதிக்கப்படுகிறது, அழுகி போய் விடுகிறது. சீக்கிரத்திலே அவர் மரணத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில போய் சிக்கி கொள்றாரு. இந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பை குறித்து சொல்லப்படும் பொழுது ஒரு வருஷத்துக்கு தோராயமாக 2.6 லட்சம் பேர் இந்த மதுபானம் குடிப்பதினால் மாத்திரம் மரித்து போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. மதுபானம் குடிக்கிறதுனால தன் மனைவியை, பிள்ளைகளை, தன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தை விட்டுட்டு சுயநலமாக இந்த அடிக்ஷன், இந்த பாவம் முக்கியன்றதை அவர் யோசிக்கிறதுனால சீக்கிரத்திலே அவர் இந்த பூமியை விட்டு விலகி போகிறாரு. அது மாத்திரமல்ல, குடும்பத்துல பிரச்சனை, சண்டை, போராட்டம், இதெல்லாம் ஏன் வருது? நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஏன் வருது? அப்போ இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நாம் ஒரு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாருன்னா அவர் தேவையில்லாதவங்க ஃபைன் கட்டணும் இல்லைங்களா? எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்க. அப்போ ஒரு அரசாங்கமே என்ன சொல்லுது? குடித்து விட்டு அங்கே வாகனம் ஓட்டுவது என்பது தவறு அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த மதுபானம் செய்யக்கூடியது என்பதை தவறு என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம், நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னா கண்டிப்பாக நாம் இந்த தவறை செய்யக்கூடாது. சரி, இப்போ ரெண்டாவது ஒரு பாடத்துக்காக நாம் கடந்து போக போகிறோம். மதுபானம் பண்ணுகிறவர்களுடைய நிலை அல்லது அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது. முதல்ல என்ன படித்தோம்? மதுபானம் பண்ணுவது தவறா அப்படின்னு பாடத்தை படித்தோம். இப்போ ரெண்டாவது ஒரு பாடம் என்னன்னா, மதுபானம் பண்ணக்கூடியவர்களுடைய வாழ்க்கை அல்லது அவர்களுடைய நிலை எப்படி இருக்குது, இல்லை எப்படிப்பட்டது. ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு வாழ்க்கை தான் அவங்களுடைய வாழ்க்கை. சில பேர்கிட்ட ஏங்க நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? எனக்கு நிறைய கவலை இருக்குதுன்னுவார். சொல்லப்போனால் பல பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு காரணமே அவர் குடிக்கிறது தான். அதை அவர் புரிந்து கொள்ளவே மாட்டார். குடி என்பது குடியை கெடுக்கும். குடினா என்ன அர்த்தம்? குடும்பத்தை கெடுக்கும். பல பேர் உண்மையாகவே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு காரியம் என்னன்னா, யாரை பற்றியுமே யோசிக்கிறது இல்லை. தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக யாரை பற்றியுமே யோசிக்காத சுயநலமானவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. குறிப்பா தன்னை கிறிஸ்தவன் என்று பொய்யா ஏமாற்றிக்கொண்டு மதுபானம் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய இவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டது? நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துக்கு உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்களானா, நீதிமொழிகள் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துக்கு உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்களானா, அதுல 1வது வசனத்தை நீங்க கவனித்து பாருங்க. திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். என்ன பண்ணாம? மதுபானம் அமளி பண்ணும். அது கண்டிப்பா ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதியை ஒருவருக்கும் கொடுக்காது. அது குடிக்கிறவர்கள் அப்படியே இந்த கடல்ல இருக்கிற மாதிரி தள்ளாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. எதினால் மயங்குகிற ஒருவனும், இந்த மாதிரி மதுபானத்தினாலே மயங்குகிறவன் யாரு கிடையாது, அவன் ஞானவான் கிடையவே கிடையாது. ஏன்னா நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த மதுபானம் குடிக்கக்கூடிய பாட்டில்ல நான் ஏற்கனவே சொன்னது போல குடி குடியை கெடுக்குன்ற ஒரு வார்த்தை எழுதி இருக்குது.
அதை பார்த்து கூட அதை குறித்து யோசிக்காம அதை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு ஞானம் இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுங்களா? குடிக்கிறவங்க பெரிய ஞானவான் போல தத்துவங்கள்லாம் பேசுவாங்க, பெரிய அறிவாளிகள் போல சொற்பொழிவெல்லாம் ஆற்றுவாங்க, எனக்கு இதை தெரியும் அதை தெரியும்னுவாங்க. அடிப்படையாக ஒரு இடத்துல போட்டிருக்குது, இது குழிங்க பார்த்து போங்க அப்படின்னு சொன்னால் படிக்கிறவங்க யாராவது அந்த குழியில் போய் விழுவாங்களா? இங்கே சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு அங்கே போர்டு போட்டிருக்கும் போது யாராவது போய் சாக்கடைக்குள்ளே விழுவாங்களா? இது நெருப்பு, இதில் கை வைக்காதீங்க அப்படின்னு போர்டு கூட போட வேணாம், பார்த்தாலே நமக்கு தெரியும் இல்லையா? இருந்தாலும் வேணும்னே போய் யாராவது கையை வைப்பாங்களா? இப்படி படித்தோம் தெரிந்தோம் அது வேணும்னே செய்கிறவங்க எந்த அளவுக்கு ஞானம் இல்லாதவர்களோ, குடி குடியை கெடுக்கும்னு அந்த பாட்டிலே போட்டிருக்கும் போது பல வசனங்கள் அதை தவறுன்னு சொல்லும் பொழுது அதை குடிக்கிறவர் கண்டிப்பாக ஞானவானா எப்படி இருக்க முடியும்? எப்படி அவர் புத்திசாலியாக இருக்க முடியும்? வெவ்வேறு கதைகளை அவர் புத்திசாலித்தனமாக பேசலாம், ஆனால் உண்மையாகவே அவர் ஞானவான் அல்ல. அவர் உண்மையாகவே தேவனுக்கு பிரியமானவராக இருப்பது இல்லைன்றது தான் உண்மை. இதுதான் நிஜம். பாருங்க, இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் புஸ்தகம் இதே 21வது அதிகாரம் 17வது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானா, நீதிமொழிகள் 21:17 நீங்க பாருங்க. சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான், மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவான் ஆவதில்லை. நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? மதுபானத்தை விரும்புகிறவன் பொருளாதார ரீதியாக வளரவே முடியாது. ஏன்? இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போய் அதுக்கு செலவு பண்ணிடுவார். பிள்ளைகள் என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்குதுன்ற பற்றி கவலை இல்லை, மனைவி சாப்பிட்டாங்களா இல்லையான்றதை பற்றி சில பேர் கவலை இல்லை. சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக தங்களை நினைத்து கொண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் மனைவிக்கு என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நான் செஞ்சிடறேன்னுவாங்க. ஆனால் இந்த செலவு பண்ணுற காசை சேர்த்து வச்சா அந்த பிள்ளைகளுக்கு பூமிக்குரிய பிரகாரமோ அல்லது வெவ்வேறு நற்கிரைகள் செய்வதற்கோ யூஸ் ஆகுன்றதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இப்படி செலவு பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் தரித்திரன் ஆவார்கள். பூமிக்குரிய வகையில் மாத்திரமல்ல, அவர் கிறிஸ்துவுக்குள் இருக்கக்கூடியவராக இருப்பாரானா ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் அவர் இழந்து போவார், தேவனுடைய அன்பை அவர் இறந்து போவார். அதுல மாற்று கருத்து இல்லை. பாருங்க, ஏசாயா புஸ்தகம் இன்னொரு வசனத்தை நாம் படிக்கலாம் பாருங்க. ஏசாயா புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துக்கு உங்கள் வேதாகமத்தை நீங்க திருப்பிக் கொள்வீர்களானா 11வது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது அங்க ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. எப்படா பொழுது விடியன்னு காத்திருந்து காலையில் கடைக்கு போனாருன்னா காலையில் ஃபுல்லாக, மதியானம் ஃபுல்லாக, சாயங்காலம் ஃபுல்லாக இருட்டி போகும் அளவும் அப்படியே அதுக்கே அடிக்ஷனாக இருக்கக்கூடிய ஒருத்தரை பற்றி சொல்லப்படுகிறது. ஐயோ, ஆபத்து வரும்.
வேதம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது இல்லை இந்த காரியத்தை, மதுபானம் வெறி கொள்வது. ஐயோன்ட்டார் பாருங்க. அப்ப அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? உண்மையாவே அவர் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை அவரால் வாழ முடியாது, வாய்ப்பே இல்லை. இன்னும் நீங்க நீதிமொழிகள் புஸ்தகத்துல தெளிவா ஒரு சில வசனங்களே தொடர்ச்சியா சொல்றார். மதுபானம் பண்ணக்கூடியவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை தொடர்ச்சியாவே சொல்றார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்துக்கு உங்கள் வேதாகமத்தை நீங்க திருப்பிக் கொள்வீர்களானா 29வது வசனத்துல இருந்து 35வது வசனம் வரைக்கும் நீங்க கவனித்து பாருங்களேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்துல 29ல இருந்து 35 வரைக்கும் நீங்க பாருங்களேன். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள்? கேள்வி கேட்கிறார். யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள்? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன இல்லையா, சில பேர் என்ன சொல்றாங்க, ஏங்க நீங்க மதுபானம் பண்றீங்கன்னு கேட்டா, எனக்கு ரொம்ப துக்கம் பிரதர், அதனால தான் நான் மதுபானம் பண்றேன். பிரியமானவர்களே, ஒருத்தர் புரிந்து கொள்ளணும், மதுபானம் பண்ணக்கூடியவர் அவர் குடிக்கிறது தான் அநேக பிரச்சனைகளுக்கு ஆரம்பம். ஒரு பிரச்சனை இருக்கு நமக்கு, இந்த ஒரு பிரச்சனையை நினைச்சு நீங்க குடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஒருவர் குடிக்க ஆரம்பிச்சா அந்த குடிப்பது என்பது ஒரு 100 பிரச்சனையை கொண்டு வந்து நிற்கும். இப்போ 101 பிரச்சனை ஆயிடும் அவருக்கு. யோசிச்சு பாருங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, நான் மதுபானம் பண்றதுனால இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போறேன்ற மாதிரி நினைக்கிறாரு அவர். ஆனா அவருக்கு தெரியல, இந்த இவர் மதுபானம் பண்றதுனால அவர் பின்னாடி ஒரு 100 பிரச்சனை வந்து 101வது பிரச்சனையா அது சேரப்போகுதுன்றதை அவர் புரிந்து கொள்ள முடியாத மனநிலையில அவர் இருக்கிறார். புரிந்து கொள்ளணும். ஏன்னா இங்க சொல்றாரு, யாருக்கு வேதனை, யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல்? பிரியமானவர்களே, மதுபானம் குடிக்கக்கூடிய, அதுக்கு அடிக்ஷனா இருக்கக்கூடிய எந்த ஒரு வீட்டிலும் சமாதானம் இருக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் அதற்கே தன்னை அடிமையாக ஒப்பு கொடுக்கிறதுனால அவரும் சரி, அவருடைய துணைவியாரும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி, அவருடைய பெற்றோர்களும் சரி, கண்டிப்பா சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை என்ன, ஒரு உப்பை போல மற்றவங்களுக்கு பிரயோஜனமா வாழணும். ஒரு வெளிச்சமாக மற்றவர்களுக்கு முன்பாக நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் இல்லையா? பிரகாசிக்க வேண்டும். இதெல்லாம் பைபிளில் நாம் படிக்கிறோம். ஆனா மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுத்து, மற்றவர்கள் சந்தோஷத்தை கெடுத்து எனக்கு ஒரு சந்தோஷம் வேணுமா? இது எவ்வளோ பெரிய பாவம், இது எவ்வளோ பெரிய சுயநலம்ன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்ப யாருக்கு இதெல்லாம் நேரிடுகிறது? அடுத்து 30வது வசனத்துல சொல்றாரு, மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. ஆன்சர் சொல்லிட்டார். மதுபான வெறின்னு கூட இங்க சொல்லல, மதுபானம் இருக்கும் இடத்துலன்ட்டார். அப்ப மதுபானம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? சண்டை கண்டிப்பா இருக்கும், துக்கம் அதிகமாகவே இருக்கும், காரணமில்லாத காயங்கள் இருக்கும். சும்மா ஏதாவது பேசி அடி வாங்கிட்டு வருவார் அவரு, புலம்பிக்கிட்டே இருப்பார், எதையாவது ஒன்று சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பார். இது எல்லாம் அந்த மதுபானம் இருதயத்தை மயக்குவதினால் வரக்கூடிய ஒரு காரியம். பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, அவருடைய வாழ்க்கை எப்படி மாறும்னு சொல்றாரு பாருங்க. 33வது வசனத்தை நீங்க கவனித்து பாருங்க. உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நிதானம் இருக்காது, கண்டபடி பேசுவார். மற்றவங்க குடும்பத்தை பற்றி, மற்றவங்களை பற்றி என்ன பேசுறதுன்னே தெரியாது. இது ஒரு வாழ்க்கையா யோசிச்சு பாருங்க. இப்படி வாழறது ஒரு வாழ்க்கையா நமக்கு? பாருங்க, 35வது வசனத்துல சொல்றார். நான் நேரத்துக்காக வேகமா போறேன், நீங்க அப்புறமா கூட பொறுமையா வாசித்து பாருங்க மற்ற வசனங்களை. 35வது வசனத்துல சொல்றார் பாருங்க, என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள் எனக்கு சுரணை இல்லை, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அதாவது இவங்க ரொட்டீனா அந்த காரியத்துக்கே அடிக்ஷனா இருப்பாங்க. 1000 கஷ்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், சோதனை வந்தாலும், உபத்திரம் வந்தாலும் சிலர் அதை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஆனால் சிலர் கண்டிப்பாக வருவாங்க. உண்மையா தேவனுடைய அன்பை ருசி பார்க்கிறவர், சத்தியத்தை புரிந்து கொண்டவர், குடும்பம் பிள்ளைகள் முக்கியம்னு நினைக்கக்கூடியவர் கண்டிப்பா வருவார், கண்டிப்பா வருவார். தெய்வ பயம் அவருக்கு இருந்தா கண்டிப்பா அவர் வருவார். அதை 100% விட்டுட்டு வருவார். ஆனா அது எல்லாம் இல்லாதவர் தொடர்ந்து அந்த வேதனையிலேயே தான் அவர் இருப்பார்ன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரெண்டாவது ஒரு பாடம் இதுதான், மதுபானம் பண்ணக்கூடியவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது. உண்மையாவே சமாதானம் இல்லாத, சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அவர்களுடைய வாழ்க்கை. அதுல மாற்று கருத்து இல்லை. சரி, அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இந்த மதுபானம் யாருக்கு தகுதி இல்லை? யாருக்கு இது தகுதி இல்லை? பாருங்க, நீதிமொழிகள், இதே நீதிமொழிகள் புஸ்தகம் 31வது அதிகாரத்துக்கு உங்கள் வேதாகமத்தை நீங்க திருப்பிக் கொள்வீர்களானா, நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நீங்க கவனித்து பார்ப்பீர்களானா, திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, லேமுவேலே, அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல. ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவர், முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் கண்டிப்பா அவர் மதுபானம் பண்ணக்கூடாது. ஏன்? கண்டிப்பா அவர் அந்த பொறுப்புக்கு ஏற்றது போல அவரால் நடக்க முடியாது.
ஒருவேளை அவர் தொடர்ந்து அப்படி செய்வதனால அந்த பொறுப்புகளிலிருந்து அவர் விலக கூட நேரிடும். அன்பானவர்களே, தேவன் கொடுத்திருக்கிற இந்த உடலில் இந்த உயிர் இருக்கும் வரை தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து தேவ சித்தத்தை தேடி நியாயத்தீர்ப்புக்கு பிறகு பரலோகத்துக்கு போகும்படியான ஒரு வாழ்க்கையை வாழும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்வோம். தொடர்ந்து ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். இன்னும் அநேக ஆத்துமாக்கள் இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி தேவன் நமக்கு பலனையும் உதவியையும் அவர் செய்வாராக. பொறுமையோடு கூட இந்த வசனங்களை கேட்டு உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக.